tubetamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICJ இஸ்ரேலிய படைகள் எக்காரணம் கொண்டும் காசாவினுடைய தென்புலத்தில் அமைந்திருக்கின்ற ரெபா நகரத்திற்குள் படை நடவடிக்கையை மேற்கொள்ள முடியாது என்று அறுதியாகவும் உறுதியாகவும் உத்தரவிட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் தென்னாப்பிரிக்கா ICJ என்கின்ற நீதிமன்றிற்கு ரபா தாக்குதல்களை நீங்கள் தடுக்க வேண்டும் என்று கூறி ஒரு சிறப்பு வழக்கை கொண்டு வந்தது. இந்த சிறப்பு வழக்கை விசாரித்த பின்னதாக நீதிபதிகள் இந்த கடும் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே israel இனப்படுகொலை செய்கின்றது என்று தென்னாப்பிரிக்கா இதே ICJக்கு கொண்டு வந்த வழக்கு இப்பொழுது விசாரணையில் இருக்கின்றது. அந்த விசாரணையினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே ICJ இஸ்ரேலுக்கு கூறிய கருத்து, நீங்கள் சர்வதேச சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என்பது ஒன்று, போர்க்குற்றம் இழைக்க கூடாது என்பது இரண்டு. இந்த இரண்டும் கட்டளையாக இருக்கின்ற பொழுது israel ரெபா நகரத்தில் தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் கடுமையான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக தென்னாப்பிரிக்கா விரைந்து செயற்பட்டதனால் இப்பொழுது israel மீது இந்த உத்தரவு விழுந்திருக்கின்றது. இரண்டாவது கட்டளை, ரெபா மீது தாக்குதலை நடத்துகின்ற பொழுது எகிப்து எல்லை வழியாக எகிப்திற்குள் நுழைவார்கள் என்பதற்காக, எகிப்திற்குள் செல்லக்கூடாது என்பதற்காக 14 கிலோமீட்டர்கள் கொண்ட அந்த தடை பகுதியை இஸ்ரேலிய படைகள் தடுத்து நிற்கின்றன. இஸ்ரேலிய படைகளை அந்த தடைகளில் இருந்து முற்றாக அகற்றிவிட வேண்டும் என்று போர்க்குற்ற நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் உயிர் பிழைத்து தப்பி ஓடுவதை தடுத்து அவர்களை கொல்ல முடியாது, அது போர்க்குற்றம் என்பது கருத்தாகும். அடுத்தபடியாக எகிப்திலிருந்து உணவு லாரிகள் வருவதை israel தடுக்கின்றது. மக்கள் மீது பட்டினியை ஓர் ஆயுதமாக பாவித்து பட்டினி படுகொலைகளை நடத்துகின்றது. ஆகவே இனிமேல் வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்றும் மூன்று பெரும் உத்தரவுகளை போட்டிருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ICC என்கின்ற இன்னொரு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேலிய பிரதமர் மற்றும் இஸ்ரேலிய படைத்துறை அமைச்சரை இருவரையும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பித்திருப்பதும் இருவரும் போர்க்குற்றவாளிகள் என்று குற்றம் சுமத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் மீது விசாரணைக்காக பிடிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு மிகவும் அவமானகரமான ஒரு செயலாக இருக்க, கடைசியாக இப்பொழுது இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கும் இடி விழுந்திருக்கின்றது. இஸ்ரேலிய ராணுவம் ரெபாவிற்குள் நுழையுமாக இருந்தால் அந்த படை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்கள் எல்லாம் போர்க்குற்ற நீதிமன்றினுடைய தண்டனைகளை அனுபவிக்க வேண்டி வரும், நாடுகளை விட்டு வெளியேற முடியாத நிலை வரும், சர்வதேச பிடியாணை வரும், இப்படி பல பிரச்சனைகள் வரும். இதனால் israel இப்பொழுது கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றது. நாங்கள் எதிரிகளுக்கு எதிராக எப்படி சண்டையிடுவது என்றும் கேட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய கருத்தை கூறுகின்ற பொழுது போர்க்குற்ற நீதிமன்றம் எடுத்த முடிவு சரியானது என்றும் அதை தாம் மிகவும் வரவேற்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். மேலும் ஆழமாக செல்ல வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலிய படைகளை முற்றாக காசாவில் இருந்து வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கருத்தாகும். இதுவரை காலமும் இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் யுத்த நிறுத்தம் ஒன்று வேண்டும், கைதிகள் பரிமாற்றம் ஒன்று வேண்டும் என்று பேசிய நிலையில் அதை பேசி முடிக்க முடியாமல் இருந்தது. இப்பொழுது போர்க்குற்ற நீதிமன்றே முன்வந்து israel ரபா மீது படையெடுக்க கூடாது என்று கூறியிருப்பதனால் ஹமாஸ் அமைப்பும் பணைய கைதிகளை விட வேண்டிய ஒரு நெருக்குவாரம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் ICJ தனியான இராணுவம் இல்லை இஸ்ரேலிய படைகளை தடுப்பதற்கு. இதனால் இஸ்ரேலிய படைகள் இதை ஏற்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றன. அவர்கள் தாக்குதல்களை தொடர்வார்களாக இருந்தால் அதன் பின்னர் வரக்கூடிய விளைவுகள் பாரதூரமானதாக இருக்கும் என்பதை பட்ட பின்புதான் அதை தெரிந்து கொள்ள முடியும். அதேவேளை இந்த தீர்ப்பானது israel ஹமாஸ் என்பது மட்டும் அல்ல, இது சர்வதேச ரீதியாக மிக முக்கியமான தீர்ப்பாக இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் இருக்கின்ற அரசுகள் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் கீழ் இருந்து அரசை காக்கின்றோம் என்ற கோணத்தில் நடத்துகின்ற போர்களை நியாயமற்ற போர்களாக நடத்தினால் அவர்களுக்கும் இதுதான் கெதி நடக்கப் போகின்றது என்பதும், அவர்கள் தொடர்ந்து படை நடவடிக்கையை முன்னெடுக்க முடியாது என்று போர்க்குற்ற நீதிமன்றை தடுக்கக்கூடிய ஒரு வழியும் பிறந்திருப்பது 21ஆம் நூற்றாண்டில் ஒரு முக்கியமான வரலாற்று முக்கியமான ஒரு மாற்றமாக இருக்கின்றது. இதுபோன்ற தடைகளை முன்னர் பிறப்பிக்க முடியாமல் இருந்ததனால் பல போர்கள் பேரழிவுகளும் மிக தவறான பாதையிலும் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் ஆப்பிரிக்க நாடுகளில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல போர்களின் மீதான தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த தீர்ப்பானது அமெரிக்காவிற்கு லாபகரமானதாகத்தான் அமையும் என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் இஸ்ரேலுக்கு எதிராக இது நடைபெற்றுவிட்டது என்று அமெரிக்கா நீலி கண்ணீர் வடித்தாலும் கூட வரப்போகின்ற தேர்தலில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு இது வாய்ப்பாக அமையும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக சரியான நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். இதை தீர்ப்பது போல போர்க்குற்ற நீதிமன்றை வைத்து அமெரிக்க அதிபர் இந்த நாடகத்தை ஆடிவிட்டார் என்கின்ற கோணத்தில் அவருக்கான ஆதரவு பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் ICJ இந்த தீர்ப்பானது எதேச்சாதிகார நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமையும். சர்வாதிகார நாடுகள் பல சிறிய இனங்களை அடிமைகளாக வைத்து தங்களுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த சிறிய இனங்கள் தங்களுக்கான உரிமைகளை கேட்கும் கிளர்ச்சிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த கிளர்ச்சிகளை சர்வாதிகார தலைவர்கள் வன்மையான இரும்பு கரங்களினால் அடக்குவதற்கு முயற்சி எடுக்க வாய்ப்புகள் உண்டு. அத்தகைய தருணத்தில் ரஷ்ய அதிபர் இஸ்ரேலிய பிரதமரை போல இவர்களும் மாட்டிக்கொள்வார்கள் என்பதுதான் முக்கியம். இதை கேட்காமல் நடப்பார்களாக இருந்தால் சர்வதேச வர்த்தக தடைகள் வரும். வர்த்தக தடைகள் வந்தால் அதன் பின்னர் அதிகார கட்டிலில் இருப்பவர் தானாகவே பதவி இழக்க வேண்டி வரும் உள்நாட்டில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் காரணமாக. இந்த விவகாரமானது இஸ்ரேலுக்கு அடிக்கு மேல் அடி விழுந்து கொண்டிருப்பதை காட்டுகின்றது. மேலும் 2 தினங்களில் 146 நாடுகள் மொத்தமாக பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் உறுதி செய்ய இருக்கின்றன. இந்த உறுதி செய்கின்ற நிகழ்ச்சி வருவதற்கு முன்னதாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக எதுதான் நடைபெற்றிருக்கின்றது என்றால், எதுவுமே நடைபெறவில்லை என்றால் israel நடத்திய இந்த போரில் எங்கே தவறுவிட்டது என்று israel சிந்திக்க வேண்டும். திருக்குறள் இதை தெளிவாக குறிப்பிடுகின்றது. யானையை வெல்ல வேண்டும் என்று முதலை கருதினால் யானையை கோபமூட்டி தந்திரமாக நீருக்குள் இறக்குமாக இருந்தால் யானைக்கும் முதலைக்கும் இடையே நடைபெறுகின்ற போரில் யானை தோல்வியடையும். முதலையை யானை வெல்ல வேண்டுமாக இருந்தால் முதலையை தந்திரமாக கரைக்கு இழுக்க வேண்டும். கரைக்கு இழுத்தால் யானை முதலையை தன் கால்களினால் மிரித்தே கொண்டுவிடும். எனவே பலம் மிக்க யானை வெல்ல வேண்டுமாக இருந்தாலும் நீரில் பலம் மிக்க முதலை வெல்ல வேண்டுமாக இருந்தாலும் அது எங்கே இருக்கின்றதோ அந்த இடத்திற்குள் எதிரியை வரவழைத்தால் எதிரியால் வெல்ல முடியாமல் போகும், என்ன பலம் இருந்தாலும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அதேதான் இங்கே நடைபெற்றிருக்கின்றது. பலம் மிக்க israel என்கின்ற யானையை உள்ளே நுழைந்த ஹமாஸ் என்கின்ற முதலை அவர்களை அழைத்து காசாவென்ற புதைகுழிக்குள் சிக்கப்பட வைத்து விட்டது. israel நுழையும், அதை எப்படி சந்திக்கலாம் என்பதற்கான சுரங்க வழி வியூகங்களை வகுத்து பொதுமக்களை கேடயங்களாக வைத்து அவர்கள் இந்த போரை நடத்தி israel யானையை இழுத்து வந்து விட்டார்கள். இப்பொழுது யானை மீது சர்வதேசம் தடைகளை விதிக்க தொடங்கிவிட்டது. இந்த தடைகளை விதித்தாலும் காரியமில்லை. அரபு லீக் என்கின்ற 22 நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுவான போர் கண்காணிப்பு படை பிரிவினரை காசாவிற்குள் இறக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இதனால் மத்திய கிழக்கே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. இப்படியான ஒரு நிலையை ஹமாஸினுடைய பயங்கரவாத செயல் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு பயங்கரவாத அமைப்பு என்று முத்திரை குத்தப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் முதலை போல செயற்பட்டு israel என்ற யானையை மடக்கிவிட்டார்கள் என்பதுதான் இந்த தீர்ப்பு தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. இதிலிருந்து யானை எப்படி இந்த சேற்று குளத்திலிருந்து தன்னுடைய இடத்திற்கு தப்பி ஓடப் போகின்றது என்பதுதான் இனி வரும் நாட்களாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் tube tamil காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.